மழை வெள்ளத்துல மக்கள் பாடுபட்ட போது எங்க ப்ரோ போனீங்க? அக்கா திரிஷா கூட எங்க போனீங்க? மக்களை ஏன் பனையூருக்கு வந்து நலத்திட்ட உதவி வாங்கிக்கன்னு சொல்லுங்க. உங்க தொண்டர் ஒருத்தர் ஈபியில் அடிபட்டு செத்துட்டாரு லைன்ல, அவர் வீட்டு சாவுக்கு போனீங்களா? மாலை போட்டீங்களா? நிதி உதவி கொடுத்தீங்களா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
என்ன ப்ரோ உங்க அரசியல்? எதை நோக்கி போகுது ப்ரோ உங்க அரசியல்? அங்கிள்னு கூப்பிட்டா போதுமா ப்ரோ? களத்துல இறங்கி போராடணும் ப்ரோ, களத்துக்கு வரணும் ப்ரோ. விஜய் ப்ரோ, நான் ரெண்டு கேள்வி கேட்கட்டுமா bro? What bro? Wrong bro, your thought very wrong, very very wrong bro. மழை வெள்ளத்துல மக்கள் பாடுபட்ட போது எங்க ப்ரோ போனீங்க? அக்கா திரிஷா கூட எங்க போனீங்க? மக்களை ஏன் பனையூருக்கு வந்து நலத்திட்ட உதவி வாங்கிக்கன்னு சொல்லுங்க. களத்துக்கு வந்தீங்களா? உங்க தொண்டர் ஒருத்தர் ஈபியில் அடிபட்டு செத்துட்டாரு லைன்ல, அவர் வீட்டு சாவுக்கு போனீங்களா? மாலை போட்டீங்களா? நிதி உதவி கொடுத்தீங்களா? மக்களுக்காக களத்தை இறங்கி போராடினீங்களா? ஒன்றிய அரசு இந்திய மொழியை திணிக்குதே, அதுக்காக போராடினீங்களா? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு GST பணம் தரலையே, அதுக்காக கேள்வி கேட்டீங்களா? ஒன்றிய அரசு மறைமுகமா தமிழுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டதே, அதுக்கு கேள்வி கேட்டீங்களா? ஒன்றிய அரசு கல்வித்துறைக்கு நிதி தரலையே, அதுக்கு கேள்வி கேட்டீங்களா? இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குது, மொழியே இல்லாத மொழிக்கு நிதி ஒதுக்குது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல இருக்க தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்கலையே, அதுக்கு கேள்வி கேட்டீங்களா ப்ரோ? என்ன ப்ரோ உங்க அரசியல்? எதை நோக்கி போகுது ப்ரோ உங்க அரசியல்? அங்கிள்னு கூப்பிட்டா போதுமா ப்ரோ? களத்துல இறங்கி போராடணும் ப்ரோ, களத்துக்கு வரணும் ப்ரோ. நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கே முதலமைச்சர் சொல்றது ராங் ப்ரோ. ஒன்றிய அரசு ஒரு கேள்வி கேட்க முடியுதா ப்ரோ? 10 வருஷமா அதிமுக இந்த நாட்டையே குட்டிச்சாறு ஆக்குனாங்களே, உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டாங்களே, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்களே, அவங்கள கேட்கலையா ப்ரோ? ஏன் ப்ரோ கேட்க மாட்டீங்க? ரெண்டே அரசியல் தான் ப்ரோ தமிழ்நாட்டில். ஒன்னு திமுக அரசியல், இன்னொன்னு திமுகவை எதிர்க்கிற அரசியல். அதை நீங்க சரியா செய்யணும்னு நினைக்கிறீங்க. அரசியல் எதிரி வேறு, கொள்கை எதிரி வேறுன்றீங்க. உங்க கொள்கை எதிரியை கேள்வி கேட்டீங்களா ப்ரோ? என்ன கேள்வி கேட்டீங்க நீங்க? இப்ப நான் சொன்னதான் கேள்வி கேளுங்க ப்ரோ. ஒரு அறிக்கை விடுங்க. ஒன்றிய அரசை பிரதமரை கண்டிச்சு, அமித்ஷாவை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இங்கேயே வந்து நொட்டிக்கிட்டு இருக்கீங்க? போங்க ப்ரோ, வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க ப்ரோ. வேற ஏதாவது படம் நடிக்க முடிஞ்சா போய் நடிங்க ப்ரோ. 2026ல சந்திக்கலாம் ப்ரோ.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.